இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வார்த்தையின் பேரில் மகிழுவோம். சங்கீதம் 119 162. மிகுந்த கொள்ளை உடைமைகளை கண்டுபிடிக்கிறவன் மகிழுகிறது போல் நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழுகிறேன். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் அவர் நமக்கென்று கொடுத்த வேதமே நலம். நம்மை கெடுக்கக்கூடிய பல வழிகளிலிருந்து நம்மை விடுவித்தார். நன்மையை கொடுக்கக்கூடிய அவரது வார்த்தைகள் நித்திய சுதந்திரமானது. மிகுந்த பொருளை கொள்ளையடித்தவனுக்கு இந்த பொருளே நமக்கு போதுமானது என்று எண்ணாமல் இன்னும் பொருள் சேர்க்க வேண்டும், பொருள் சேர்க்க வேண்டும் என்று அவனுக்கு இருக்கின்ற ஆசையை போன்று ஆண்டவருடைய வசனத்தை நாம் படிக்கும்போது மட்டுமல்ல, அதை பிடித்து கொண்டு நடக்கும்போது நிச்சயமாக அந்த வார்த்தையினால் நமக்கு நிறைவு கிடைக்கும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த வாக்குத்தத்தத்தை நாம் கண்டுபிடித்த போது எத்தனை மகிழ்ச்சி அடைந்தோம். அது நிறைவேறும் போது அவருக்கு சாட்சியாய் நிற்போம். அதையே நம் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் பேரில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.